வணக்கம். இப்போது C L F cut-off நாம் செலவு உள்ளீட்டை செய்வோம். செலவு என்பதை கிளிக் செய்வோம். உங்களில் ஏற்படும் அனைத்து செலவுகளையும் இங்கே உள்ளிட வேண்டும். பொதுக்குழு அல்லது பிற கூட்டச் செலவுகளை நீங்கள் இங்கே உள்ளிட வேண்டும். சேர்க்கை, தணிக்கை கட்டணங்கள், வங்கி கட்டணங்கள், கணக்காளர் கட்டணம், கேடர் கொடுப்பனவுகள், ஈவுத்தொகை கொடுப்பனவுகள், பல வகையான செலவுகள் எங்கள் C L F இல் இருக்கலாம். அவற்றை இங்கே உள்ளிட உங்களுக்கு விருப்பம் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நோக்கத்திற்கான செலவு. ஏதேனும் நோக்கத்திற்காக ஏதேனும் செலவு இருந்தால் அதை இங்கே உள்ளிடலாம். இங்கு கட்டணம், அபராதம், மானியம், நன்கொடை, வைப்புத்தொகைக்கு செலுத்தப்படும் வட்டி, கடன்களுக்கு செலுத்தப்படும் வட்டி, மற்றவர்களுக்கு செலுத்தப்படும் வட்டி, கணக்கு சேமிப்பிற்கு செலுத்தப்படும் வட்டி, அலுவலக பொறுப்பாளர் கௌரவ ஊதியம், பிற சூரிய ஒளி செலவுகள் வசூலிக்கப்படும். இங்கே சரக்கு வாங்குதல், வாடகை, வரிகள் மற்றும் பயணச் செலவு. அனைத்து விருப்பங்களும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. எனவே அவற்றில் ஒன்று வேறுபட்ட உள்ளீட்டை கொண்டிருக்கலாம். உதாரணமாக தணிக்கை கட்டணங்களை எடுத்துக்கொள்வோம். நுழைவு செயல்முறை ஒன்றுதான். நீங்கள் எந்த பதிவை செய்தாலும் அது இந்த செயல்முறையின் மூலம் செய்யப்பட வேண்டும். நாம் ரூபாய் செலுத்தியுள்ளோம் என்று வைத்துக் கொள்வோம். தணிக்கை கட்டணமாக ஐயாயிரம். பச்சை நிற டிக் குறியை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் உள்ளீட்டை சேர்க்க வேண்டும். நீங்கள் சேமித்தால் உள்ளீடு சேமிக்கப்படும். முன்னேறுவோம். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக செலவிடப்பட்ட நிதியை பார்ப்போம். உள்கட்டமைப்பு நிதி மற்றும் பிஇஜி நாங்கள் ரூபாய் கொடுத்துள்ளோம். நிதி வடிவில் கு ஐம்பதாயிரம் செலுத்துகிறோம். அதை இங்கே உள்ளிடுவோம். உள்கட்டமைப்பு நிதியை கிளிக் செய்வதன் மூலம் நாம் ரூபாய் உள்ளிடலாம். இங்கே ஐம்பதாயிரம். தொகை ரூபாய் ஐம்பதாயிரம். பச்சை நிற டிக் மீது கிளிக் செய்து விவரங்களை சேமிக்கவும். இந்த வழியில் உங்களுக்கு என்ன வகையான செலவுகள் இருந்தாலும் கணக்காளர் கட்டணம், கேட்டரிங் கட்டணம், கூட்ட கட்டணங்கள் என இந்த முறையில் அவற்றை கூட்டுவதன் மூலம் அனைத்தையும் உள்ளிடலாம். நன்றி.